18ஆம் படியவனே ரட்சிக்க வேண்டும் பகவானே.
ஐயப்பன் வந்து தம்பி தம்பி நீ கண்டிப்பாக எனக்கு மாலை போடு, நீ மாலை போடு அப்படின்னு நம்ம யார்கிட்டையும் கேட்கல. நம்ம தான் ஐயப்பனை தேடி தேடி போகிறோம். அப்போ நம்மளால் ஒரு 30 நாள் 40 நாள் கூட ஒழுங்காக இருக்க முடியலன்னா
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
அந்த மாலையை நீங்கள் போடும் போது உங்களுக்கு அப்படி ஒரு பவர் ஒன்று ஏறிடும். அது வந்து அவ்வளோ ஒரு வர்ச்சுவலான ஒரு நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கலாம், எல்லாருமே வந்து வேற மாதிரி தெரிவாங்க. என்ன தப்புகள் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த ஒரு 24 நாளுக்கோ அந்த 48 நாளுக்கோ ஒரு ரெஸ்ட் எடுத்து பாருங்களேன். அந்த ரெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அந்த மலையை ஏறிட்டு இறங்கும் போது உங்களுக்கு ஒரு செம்ம, இவர்கிட்ட மட்டும் கரெக்டாக ஒரு லைன் பிடிச்சி பர்ஃபெக்டாக அவங்க சொல்கிற அந்த ரூல்ஸ் படி நம்ம இருந்துட்டோம்னா நாம் என்ன கேட்குறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இதை வந்து உண்மையிலேயே அனுபவித்து பார்த்தவன் நான். வந்து படங்கள் நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போது PV 999 ஒரு படம் வந்து கரெக்டாக சபரிமலையிலேருந்து இறங்கி வந்தோடனே எனக்கு கமிட் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். கரெக்டாக இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அம்பானியாக இருக்கலாம், இல்லை டாட்டாவாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் மாலை போட்டிங்கன்னா நீங்கள் தரையில் தான் படுக்கணும். நீங்கள் பெரிய அப்படியே இண்டிகோவோட ஓனராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் மாலை போட்டிங்கன்னா நீங்கள் வெறுங்காலில் தான் நடந்து போகணும். நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக பயங்கர காஸ்டியூம்ஸ் வச்சுருக்கிறா இருக்கலாம், ஆனால் மாலை போட்டால் நீங்கள் கட்ட வேண்டியது ஒரு சாதாரணமான ஒரு காவி துணி. இது எல்லாமே என்ன சொன்னதுன்னா வாழ்க்கையோட தத்துவங்கிறது இவ்வளோ தான். இந்த மாதிரி விஷயங்களை நீ அனுபவித்து பார்த்துரு ஒரு 48 நாளைக்கு. இதை முடிச்சுட்டு வெளில வரும்போது உனக்கு எதுவுமே பெருசாக தெரியாது. நீங்கள் மற்ற கோயிலெல்லாம் 100 ரூபா டிக்கெட்டு 200 ரூபா டிக்கெட்லாம் இருக்குது. இங்கே ஒரு டிக்கெட்டு இல்லை, ஒரே டிக்கெட்டு ஐயப்பன் கொடுக்குற டிக்கெட்டு தான். அவர் நினச்சாருன்னா சர்ருன்னு உங்களை வர வச்சிடலாம். அவர் நினச்சாருன்னா 8 மணி நேரம் நம்பியார் மடத்தில் நின்னவங்களாம் கூட இருக்காங்க.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்கள் எல்லாருக்கும் இந்த ராஜ்கமலோட வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் சார். ஸோ இப்போ தான் நீங்கள் ரீசெண்டாக வந்து சபரிமலை போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ எவ்வளோ இயர்ஸாக நீங்கள் போகிறீங்க? முதல்ல இந்த ஆசை எப்போலேருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சது பக்தி?
நான் ஏதோ சபரிமலைக்கு வந்து ஒரு 25 வருஷமாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க. நான் போனது 4வது வருஷம்தான். அது ஏன் வந்து இவ்வளோ பெரிய விஷயமா வந்து எல்லார் கண்ணுக்கும் தெரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பக்தி அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம்லாம் இல்லை. முழுக்க முழுக்க நான் வந்து ஒரு அம்மா பையன். ஸோ அவங்க வந்து ஒரு பீரியடில் பயங்கரமாக கோயில்களுக்கு என்னை கூட்டி போவாங்க. நான் சும்மா அவங்க கூட கை பிடிச்சிட்டு கை பிடிச்சிட்டு எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அவங்களுக்கு கொஞ்சம் கால் வலி, மூட்டு வலி அதெல்லாம் வரும்போது கோயில்களுக்கு என்னால் போக முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அப்போ நான் அம்மாட்ட என்ன சொன்னேன், நீங்கள் போகலன்னா என்ன, நான் போயிட்டு வந்து உங்களுக்கு இந்த பிரசாதம்லாம் கொடுக்குறேன், அப்போ நீங்கள் போன ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இது எப்படிப்பா அப்படின்னாங்க. நான் சும்மா போய் பார்க்குறேன் அப்படின்னு தான் ஆரம்பித்தது இந்த பிரதோஷ விரதம், சபரிமலை, இது எல்லாமே அப்படி ஆரம்பிச்சது தான். நான் போயிட்டு வந்துட்டு வீடியோ எடுத்து எங்கள் அம்மாட்ட காட்டுவேன், அவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அதான் இந்த பக்திக்கான உருவமே தவிர மற்றபடி எனக்குள்ளார பயங்கர பக்தி இருக்குன்னுலாம் நான் போய் சொல்ல மாட்டேங்க.
ஆனா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சபரிமலை போறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்கா பாக்குறாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
அது எனக்கு ரொம்ப புரியாத ஒரு விஷயந்தான். அது ஏன் அப்படி வந்து அந்த கோயிலை மட்டும் ஒதுக்கி வச்சு பார்க்குறாங்கன்னு. சரி, இப்போ வந்து முஸ்லிம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகாக அவங்க ஒரு மாதம் வந்து ரம்ஜான் நோன்பு இருக்காங்க. ஸோ ஒரு வருஷம் பூரா அவங்க என்ன சாப்பிட்டாலும் அவங்க உடம்புல வந்து இருக்கிற அந்த தப்பான விஷயங்கள் எல்லாமே அந்த ரம்ஜான் நோன்பு நேரத்தில் சரியாயிடுது. நம்ம கிறிஸ்துவ நண்பர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகாக ஈஸ்டர் நோன்பு இருக்காங்க. அது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவங்க உடம்புல இருக்கிற எல்லா மைனஸும் போயிடுது. ஆனால் நம்ம ஹிந்துஸ்க்கு மட்டும் அப்படி முறையான ஒரு நோன்போ இல்லை முறையான ஒரு விரதமோ இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விரதம் தான் இந்த ஐயப்ப விரதம். இதை வந்து எனக்கு ஒரு குருசாமி சொல்லி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த ஏன் நம்ம யங்ஸ்டர்ஸ் பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு தெரியல. மேபி 2-3 விஷயம் இருக்கும். தொடர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்தா சரக்கு அடிக்கக்கூடாதுலாம் சொல்கிறாங்கப்பா அந்த விரதத்தில் அப்படின்னு சில பேர், தம் அடிச்சிட்டு இருந்தா படத்துக்கு போகக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது. ஆனால் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை அனுபவித்து பார்த்தாதான் அதோட அருமை பெருமைகள் வந்து தெரிய வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இளைஞர்கள் வந்து ஒரே ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதல் வருஷம் மட்டும்தான் நான் எங்கள் அம்மாக்காக போனேனே தவிர அடுத்த வருஷங்கள் எங்கள் அம்மாக்காக நான் சத்தியமாக போகல. அதை நான் அனுபவிச்சிட்டேன், செம்ம சந்தோஷத்தை அதில் அனுபவிச்சிட்டேன். அதனால நான் ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. அண்ட் நம்ம ஐயப்பன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கடவுள்லேயே ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டஸ்ட் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவருக்கு வந்து அந்த பயபக்தி இருக்கணும், அந்த சுத்தம் ஒழுக்கம் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உங்க கூட வந்தவங்க யாருக்காவது வந்து ஏதாவது நடந்த ஒரு விபரீதமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
விபரீதம் அவங்களுக்கு என்ன, எனக்கே இருக்குது நிறையா, அவங்களுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இது வந்து முதல்ல நிறைய பேர் சொல் கேட்டு தான் நம்ம இப்போ ஐயப்பன் அப்படிங்கிறத இந்த வீடியோலேயே நிறைய பேர் புதுசானவங்க கூட பார்க்கலாம், ஓ இப்படிலாம் கூட இருக்கா ஐயப்பனோட விஷயத்தில் அப்படின்னு சொல்லி. இவர்கிட்ட மட்டும் கரெக்டாக ஒரு லைன் பிடிச்சி பர்ஃபெக்டாக அவங்க சொல்கிற அந்த ரூல்ஸ் படி நம்ம இருந்துட்டோம்னா நாம் என்ன கேட்குறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இதை வந்து உண்மையிலேயே அனுபவித்து பார்த்தவன் நான். அது எந்த விஷயத்தில், இந்த விஷயத்துலையே அங்கேருந்து பணம் வந்துச்சா, இங்கேருந்து படம் வந்துச்சா, அந்த மாதிரி சொன்னால் சொல்லிட்டே போகலாம். அதுக்கு ஒரு எபிசோடு பத்தாது. நான் வந்து படங்கள் நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போது PV 999 ஒரு படம் வந்து கரெக்டாக சபரிமலையிலேருந்து இறங்கி வந்தோடனே எனக்கு கமிட் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். கரெக்டாக இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா அந்த மலை ஏறும் போது உங்களை போட்டு காட்டிடுவார். அது வந்து உங்கள் கூட வந்தவங்க அப்படின்லாம் கிடையாது. என்னதான் நம்ம ஒரே காரில் வந்தாலும் நம்ம இறங்கி மலை ஏறும்போது தனித்தனியாக தானே ஏறி ஆகணும். அப்போ அவங்கவுங்களுக்கான வேதனைகள் தெரியும். ஒரு சில சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசுலாம் இருப்பாங்க. அவங்க இவ்வளோ பெரிய இருமுடியை தூக்கிட்டு கேஷுவலாக அங்கே பாட்டுக்கு சரணமையப்பா சரணமையப்பான்னு போயிட்டே இருப்பாங்க. நம்ம நல்லா எரும மாடு மாதிரி இருப்போம், நம்மளால் அதை ஏற முடியாது. இந்த மாதிரி நிறைய நிறைய சம்பவங்கள் அங்கே நடக்கும். பட் அது குறிப்பாக இதுதான், எங்கள் கூட வந்தவர் ஒருத்தர் இப்படி பண்ணார், விரதத்தை மீறினார் அப்படின்னு ஜோடிச்சு ட்ராமட்டிக்கலாக சொல்ல அப்படி எதுவும் இல்லை. நான் அனுபவித்தேன், நிறைய அனுபவித்தேன். கொஞ்சம் கொஞ்சம் வந்து சோறையில் நம்ம இப்படி பண்ணி பார்க்கலாமோ, இப்படி இருந்து பார்க்கலாமோங்கிறதுக்கு எனக்கு அங்கே ட்ரௌசர் கழட்டுருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம், ரெண்டாவது வாட்டி, மூணாவது வாட்டிலேருந்து அதை ரொம்ப அழகாக ஃபில்டர் பண்ணி நான் போக ஆரம்பிச்சிட்டேன்.
மாலை போட்டுட்டக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தரையில தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் மாடிஃபை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து?
ரொம்ப தப்பு தான் அது. ஆக்சுவலாக தொழில் ரீதியாக அதை நீ செய்யும் போது அது தவறில்லை அப்படின்னு ஐயப்பனோட ரூல்ஸ் சொல்லுது. பெரிய பெரிய குருசாமிங்க சொல்கிறாங்க. தொழில் ரீதினா என்ன சார்? எல்லாமே நான் என்னோடய ஒப்பிட்டுக்கிறேனே, நான் ஏன் இன்னொருத்தரை பற்றி சொல்லணும்? இப்போ நான் வந்து மாலை போட்டிருக்க நேரத்தில் ஒரு பெரிய படம் கமிட் ஆகுது. அந்த படத்தில் சார் நீங்கள் தாடி எடுத்துடணும், நீங்கள் வந்து க்ளீன் ஷேவ்டாக ஒரு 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 ஆஃபீஸ் போகிற ஒரு ஆள் லுக்கில் இருக்கணும்னு சொன்னால் அந்த இடத்துல நான் ஷேவ் பண்ணிக்க அப்ரூவ்ட். எதுக்காக? தொழிலுக்காக. நான் வந்து பக்திக்காக நான் என்னோட தொழிலை விட்டுட்டு நாளைக்கு நான் மலைக்கு போயிட்டு வரும்போது அந்த மிகப்பெரிய படம் என்னை விட்டு போய் ஐயோ ஐயப்பனால எனக்கு ஒரு படம் போச்சே அப்படின்னு ஃபீல் பண்ண ஐயப்பன் சொல்லவே இல்லை. உங்கள் தொழிலில் நியாயமான ஒரு கோரிக்கை இருக்கா, கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் வந்து அந்த விரதத்தை மீறலாம். நானே இந்த Ayyappa சாமி மலை போட்டிருக்கும் போது அபியும் நானும்ல வந்து நான் ஒரு டிரைவராக நடித்தேன். சன் டிவியில் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன். அதில் நான் கண்டிப்பாக டிரைவர் ட்ரெஸ்ஸுக்கு ஷூ போட்டு தான் ஆகணும். அப்போ நாங்கள் ஒரு தயக்கத்தில் இருக்கும்போது அப்போ இருந்த டைரக்டர், அவரோட பேர் ஜவஹர், அவர் ஒரு முஸ்லீம். அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த, தம்பி ஐயப்பன் அதெல்லாம் சொல்லவே இல்லைடா செல்லம், நீ தொழிலுக்காக போடுற, ஆனால் அந்த ஷார்ட் கட் பண்ணோடனே அதை கழட்டி ஓரமாக வச்சிரு, அதுக்கப்புறம் நீ அதை போட்டு வெளில போகிறது வர்றது அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, டாஸ்மாக்குள்ளார போயிட்டு மாலையை கழட்டி வச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு நான் மாலை போட்டுக்கிறேன், தம் அடிக்கும் போது மட்டும் நான் மாலையை கழட்டிக்கிறேன். அதெல்லாம் செம்ம தப்பு நண்பா. அது வந்து உங்களுக்கு மேபி இப்போ தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பின்னாடி தெரியும். ஏன்னா ஐயப்பன் வந்து தம்பி தம்பி நீ கண்டிப்பாக எனக்கு மாலை போடு, நீ மாலை போடு அப்படின்னு நம்ம யார்கிட்டையும் கேட்கல. நம்ம தான் ஐயப்பனை தேடி தேடி போகிறோம். அப்போ நம்மளால் ஒரு 30 நாள் 40 நாள் கூட ஒழுங்காக இருக்க முடியலன்னா அப்போ லைஃப் பூரா நம்ம எப்படி இருக்க போகிறோம்?
அண்ட் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் விரதம் இருந்து அதுக்கப்புறம் வந்து சபரிமலை வர்றவங்களும் இருக்காங்க. சில பேர் ஷார்ட் ஸ்பேன்லேயே வந்து ஒரு 4-5 நாள் மொத்தமே அந்த ஒரு வாரம் மட்டுமே இருந்து வராங்க. ஸோ ப்ராப்பரான விரதம்னா உங்களோட கணிப்பு என்ன?
இல்லை, எனக்கு எல்லாமே எங்கள் குருசாமி சொன்னதாங்க. நான் கணிக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. குருசாமி சொன்னது 48 நாள் விரதம் இருக்கணும், அது வந்து ஒரு மண்டலம். அப்படி முடியாதவர்கள் அட்லீஸ்ட் அரை மண்டலம் 24 நாளாவது இருந்து போகணும். எதுக்காக ராஜ்கமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அம்பானியாக இருக்கலாம், இல்லை டாட்டாவாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் மாலை போட்டிங்கன்னா நீங்கள் தரையில் தான் படுக்கணும். நீங்கள் பெரிய அப்படியே இண்டிகோவோட ஓனராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் மாலை போட்டிங்கன்னா நீங்கள் வெறும் காலில் தான் நடந்து போகணும். நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக பயங்கர காஸ்டியூம்ஸ் வச்சுருக்கிறா இருக்கலாம், ஆனால் மாலை போட்டால் நீங்கள் கட்ட வேண்டியது ஒரு சாதாரணமான ஒரு காவி துணி. இது எல்லாமே என்ன சொன்னதுன்னா வாழ்க்கையோட தத்துவங்கிறது இவ்வளோ தான். இந்த மாதிரி விஷயங்களை நீ அனுபவித்து பார்த்துரு ஒரு 48 நாளைக்கு. இதை முடிச்சுட்டு வெளில வரும்போது உனக்கு எதுவுமே பெருசாக தெரியாது. நீ பெரிய ஜக்கூசிலே குளிச்சுட்டு இருக்கிற ஆளாக இருந்து சுடுதண்ணிலே குளிக்கிற ஆளாக இருந்தாலும் மாலை போட்டால் 2 வேளை பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். ஸோ வாழ்க்கையோட யதார்த்தத்தை நம்மளுக்கு இந்த 48 நாளில் வேறு லெவலில் சொல்லி கொடுத்துரும். ஸோ பணக்காரன் ஏழை எல்லாரும் அங்கே சமம். நீங்கள் மற்ற கோயிலெல்லாம் 100 ரூபா டிக்கெட்டு 200 ரூபா டிக்கெட்லாம் இருக்குது. இங்கே ஒரு டிக்கெட்டு இல்லை, ஒரே டிக்கெட்டு ஐயப்பன் கொடுக்குற டிக்கெட்டு தான். அவர் நினச்சாருன்னா சர்ருன்னு உங்களை வர வச்சிடலாம். அவர் நினச்சாருன்னா 8 மணி நேரம் நம்பியார் மடத்தில் நின்னவங்களாம் கூட இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கை தத்துவம்லாம் உங்களுக்கு கரெக்டாக புரியணும்னா நீங்கள் 48 நாட்கள் விரதம் இருக்கணும். ரொம்ப என்னால் முடியலைங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அரை மண்டலமாவது இருக்கணும்.
Okay sir. So நீங்க ஐயப்பன் கோயில் போக ஆரம்பிச்சக்கப்புறம் உங்க லைஃப்ல வந்து ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம்னா அது என்னவா இருக்கும்?
எல்லாரும் நம்ம பேர் சொல்கிற மாதிரி நம்ம சினிமாவில் ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. அதுக்காக நான் ஐயப்பன்ட்ட போய் மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் போகிறப்ப வேண்டிக்கிட்டேன், ஐயப்பா அடுத்த வருஷம் நான் வரும்போது எனக்கு வந்து எல்லாரும் சினிமாவில் என் பேர் சொல்லணும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து யோசிச்சும் போது அதுக்கு என்ன பண்ணலாம், ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு ஒன்று ஆரம்பிக்கலாமான்னு யோசித்தேன். பட் அந்த அளவுக்கு நமக்கு அதில் அனுபவம் பத்தலை. அப்போ யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் ஒரு நண்பர் கொடுத்த ஐடியா, நீங்கள் ஏன் ஒரு ஸ்டூடியோ கிரியேட் பண்ணக்கூடாது, ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு. மூணாவது வருஷம் போகும்போது அவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷனை போட்டேன். ஐயா இது ஏதோ இத்தனை கோடி ரூபா அவங்கிறாங்க, நம்மகிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, ஏதாவது கரெக்ட் பண்ணி விடுங்க, பேங்க் லோன் அது இதுன்னு ஏதாவது கரெக்ட் பண்ணி விடுங்கன்னொன்னே நான் என்ன எதிர்பார்த்தேனோ அதே மாதிரியான பேங்க் லோன் கிடச்சி இன்றைக்கி வந்து இந்த ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ் வந்து இஎம்ஐயில் தான் இருக்குது. ஆனால் அது கிடைக்கணுமே, அது நம்மளுக்கு அருள் புரிஞ்சது வந்து முழுக்க முழுக்க ஐயப்பன் தான். போன சீசனில் அவர்கிட்ட வேண்டிட்டு வந்தேன் இதுக்கான லோன் விஷயங்கள் கரெக்டாக அமையணும்னு. இன்றைக்கி வந்து அமைஞ்சு இன்றைக்கி இவ்வளோ பெரிய இந்தியா கிளிட்ஸ் பத்திரிகையே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயந்தான்.
இந்த ஐயப்பன் கோயில் போயிட்டு வழியில நிறைய கோயில்களும் இருக்கும் இல்லையா? ஸோ எந்தெந்த கோயில் போகலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சஜஷன் மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லைங்க, அது வந்து அவங்கவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இப்போ சில பேர் கர்நாடகாலேருந்து வராங்க, சில பேர் வந்து ஆந்திராலேருந்து வராங்க, நிறைய பேர் நார்த் இந்தியாவிலேருந்து வராங்க. அவங்க எல்லாருக்கும் இதைத்தான் சாக்கா வச்சு அவங்க கேரளாவுக்கு வரும்போது அந்த கேரளாவை சுற்றி இருக்கிற கோயில்களை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு தான் ஐயப்பன் சொல்கிறாரே தவிர, ஐயப்பன் கோயிலுக்கு வரும்போது இந்த லிஸ்டெல்லாம் இருக்குது, இந்த லிஸ்டெல்லாம் பார்த்துட்டு வாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் போகும்போதே எருமேலி வரும், தர்மசாஸ்தா வரும், அச்சன் கோயில் வரும், இந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்கன்னு கூட யாரும் சொல்லலை. ஒரே ஒரு ரூல் என்னென்னா, கரெக்டாக ஐயப்பன் கோயிலுக்கு கீழே பம்பையில் வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு கீழேருந்து ஏற ஆரம்பித்து கன்னிமூல கணபதிக்கு தேங்காயை உடச்சிட்டு அப்படியே நீங்கள் வந்து சின்ன பாதை வழியாக மேலே போகணும். சில பேர் பெரிய பாதையில் எருமேலியிலேருந்து போகிறவங்க தான் இருக்காங்களே தவிர, இந்தந்த கோயில்களுக்கு போய் சிவனை கும்பிட்டுவாங்க, முருகனை கும்பிட்டுவாங்க, பெருமாளை கும்பிட்டுவாங்கன்னெலாம் எந்த ரூல்ஸும் சொல்லலை.
ஓகே சார், பட் நான் இந்த கொஷின் ஏன் கேட்டேன்னா, ஒரு கோயில் போனோம்னா அதோட முழு பலன் நம்ம கிடைக்கணும்னா நேராக நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆனால் இந்த ஐயப்பன் கோயில் போறவங்க நிறைய கோயில்கள் போயிட்டு வராங்களே, அந்த பலன் முழுமையா கிடைக்குமா?
ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் தான் முழு பலன், அதை நான் ஒத்துக்கிறேன். பட் இது எல்லாமே நீங்கள் சென்னையில் உட்காந்துக்கிட்டோ இல்லை தமிழ்நாட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு ஊருங்கிறதால நீங்கள் சொல்லிடுறீங்க. யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஆந்திராவிலேருந்தோ இல்லை டெல்லியிலேருந்தோ வரீங்க, ஒன்லி சபரிமலை மட்டும் போயிட்டு போகிறதுக்கான வசதிகள் பத்தாதுல்ல. கணக்குப்படி பார்த்தா, ஐதீக கணக்குப்படி பார்த்தா சபரிமலை ஐயப்பன் கோயிலேருந்து நேராக முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் தான் முழு புண்ணியம். ஏன்னா வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்ட போய் மாலையை கழட்டிக்கணும், இல்லை கோயிலில் போய் குருசாமிகிட்ட கழட்டிக்கணும், அதுதான் லாஜிக்கலி முழு புண்ணியம். பட் சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகள் காரணமாக அவங்க வேறு கோயில்களுக்கும் போயிட்டு வராங்க.
சார், ஃபைனல் கொஸ்டின். இப்போ புதுசாக மாலை போட்டவங்களும் இருப்பாங்க, சின்ன யங்ஸ்டர்ஸும் இருப்பாங்க, வழக்கமாக போடுறவங்களும் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் ராஜ்கமல் அவர்கள் என்ன சொல்ல விரும்புறாரு?
கண்டிப்பாக இந்த மாலை போடுறதை நிப்பாட்டாதீங்க. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்துருப்பீங்க. இது வந்து மாலை போட்டவர்களுக்கு, மாலை போடலாமா வேணாமா, எனக்கு இது செட் ஆகுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தயவு செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரே ஒரு தடவை இந்த மாலை போட்டு இந்த விரதத்தோட ஃபார்மாலிட்டிஸ், ஏன்னா டு பி வெரி ஃப்ராங்க், நான் இப்போ மாலையை கழட்டி ஒரு 3 நாள் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பச்சை தண்ணியில் காலையில் 5 மணிக்கு குளித்தேன். போன தடவை அந்த மழை வந்துச்சு பாருங்கள், செம்ம மழை. அப்போ பச்சை தண்ணியில் சாயந்தரமும் குளித்தேன், ஒன்றுமே ஆகலை. தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈரத்தோடயே சுற்றிட்டு இருப்பேன். மாலையை கழட்டி அடுத்த நாள் மத்தியானத்துலேருந்து எனக்கு லைட்டாக ஃபீவர் வந்துச்சு. இது வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு வந்து செம்ம ஷாக்காக இருந்துச்சு, என்னப்பா இத்தனை நாட்கள் நீ வந்து குளிச்சுட்டே வந்த. அதுதான் ஐயப்பனோட மகத்துவம். ஸோ அந்த மாலையை நீங்கள் போடும் போது உங்களுக்கு அப்படி ஒரு பவர் ஒன்று ஏறிடும். அது வந்து அவ்வளோ ஒரு வர்ச்சுவலான ஒரு, நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கலாம், எல்லாருமே வந்து வேற மாதிரி தெரிவாங்க. என்ன தப்புகள் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த ஒரு 24 நாளுக்கோ அந்த 48 நாளுக்கோ ஒரு ரெஸ்ட் எடுத்து பாருங்களேன். அந்த ரெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அந்த மலையை ஏறிட்டு இறங்கும் போது உங்களுக்கு ஒரு செம்ம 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 தெளிவு இருக்கும். உண்மையிலே நீங்கள் எவ்வளோ பெரிய போதைக்காரராக இருந்தாலும் அது எல்லாத்த விட பெரிய போதை என்னென்னா நம்ம ஐயப்பசாமியோட போதை தான். ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பாஷையில் சொன்னால் தான் புரியுது, அதால் தான் அப்படி சொன்னேன். இந்த போதையை ஒரு தடவை அனுபவித்து பாருங்கள். அந்த போதை உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான ஒரு பாதையை காட்டுங்கிறது என்னோட ஸ்ட்ராங்கான நம்பிக்கை.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க. ஆன்மீக கிளிட்ஸில் பெரிய பெரிய குருசாமிங்கெல்லாம் பேட்டி எடுத்தால் ஓகே, பட் நான் 4 வருஷம் போன என்ன பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். பட் நான் போனதை வச்சு, நான் சொன்னதை வச்சு நிச்சயமாக ஒரே ஒருத்தர் மாலை போட்டால் கூட நான் வந்து ஐயப்பனுக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். அது நீங்களாக இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ வாங்க, சுவாமியே சரணம் ஐயப்பா.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.